இட்லி அரிசி வந்து நான் வந்து இதில் 7.5 ஆளாக் அளந்து வச்சுருக்கேங்க. இதில் வந்து ஒரு ஆளாக்கு உளுந்து போட்டிருக்கேங்க. எக்ஸ்ட்ரா வந்து கால் ஆளாக்கு விட இது வந்து எனக்கு 2 கைப்பிடி வருதுங்க. அந்த அளவுக்கு நான் போட்டிருக்கேன். 7.5 ஆளாக்கு அரிசிக்கு ஒரு டம்ளரும் 2 கைப்பிடி அளவும் உளுத்தம்பருப்பு போட்டிருக்கேன். நல்லா மெசஞ்சிடுச்சுங்க. இப்போ வந்து இது நல்லா மெசஞ்சிடுச்சான்றதுக்கு நம்மளுக்கு எப்படின்னா ஊதுனாவே அப்படியே பறக்கணும், அந்த மாதிரி இருக்கணும். இப்போ நம்ம அரிசி போட்டுக்கலாம். அரிசியோ இல்லை உளுத்தம்பருப்போ போடும்போது நம்ம அடிக்கடிக்கு வந்து ஒரு 3 வாட்டி 4 வாட்டி தள்ளி விட்டு கொஞ்சமாக தண்ணி தெளித்து விடணும். ரெண்டு பாதியாக பிரிச்சுக்கிட்டேங்க. கொஞ்சம் வந்து மாவு நம்மளுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு வச்சுக்கலாம். இதை தனியாக இருக்கட்டும். பாருங்கள், இட்லி மாவு நல்லா இந்த அளவுக்கு பொங்கி வந்திருக்குன்னு, நல்லா புளிச்சு வந்திருக்கு. நான் வந்து இட்லி தட்டில் எண்ணெய் பூசி வச்சுருக்கேங்க. இப்போது நம்ம இட்லி ஊற்றிக்கலாம். நீங்கள் துணி போட்டு வைக்கிறதா இருந்தாலும் வைக்கலாம். இட்லி பார்த்தீங்கன்னா 12 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நல்லா வெந்துடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இதை நம்ம வெளியே எடுத்துக்கலாம். சூப்பரான பஞ்சு போல் இட்லிங்க, நல்லா சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள்.